Gettimelam serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மகேஷ் அஞ்சலியை அவங்க வீட்டில் இருக்கிறவங்க யார்கிட்டயும் பேச விடாமல் பண்ணணுன்றதுக்காக ஒரு மொபைல் ஜாமரை வந்து வாங்கி வீட்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுறாரு. இதனால அஞ்சலியால் யாருக்கும் வந்து கால் பண்ண முடியாது. அஞ்சலி வந்து வீட்டில் இருக்கும்போது அவங்க வீட்டுக்கு கால் பண்ணலாம் அப்படின்னு வந்து ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் காலே போகாது. இதனால அஞ்சலி வந்துட்டு மொபைலை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி பார்ப்பாங்க. சிம்மெல்லாம் எடுத்து போட்டுட்டு திரும்பவும் போட்டு பார்ப்பாங்க. என்ன பண்ணாலும் வந்து அவங்களுக்கு வந்து காலே ரீச் ஆகாது. இதை வந்து மகேஷ் சிசிடிவியில் ஆஃபீஸ்லேருந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. பார்த்ததுமே வந்து அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அவர் தனியாக பேசி சிரிச்சுக்கிட்டு இருப்பாரு. என்ன அஞ்சலி, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க யாருக்கிட்டையுமே உன்னால் பேச முடியலையா? இதுதான் நான் வந்து எதிர்பார்த்தேன். இப்போ எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? உன்னால் யாருக்கிட்டையும் பேச முடியாது. இனிமேல் நீ என்னை பற்றி மட்டும்தான் நினைப்ப. ஆனால் இதை நீ எப்படி ஏற்றுக்க போகிறேன்னு தான் தெரியல. இருந்தாலும் நீ ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இப்போது உங்கள் அம்மாவுக்கு கால் பண்ணி உங்கள் அம்மா எப்படிலாம் வந்து சமைக்கணும்னு சொல்லுவாங்க, அந்த சமையல்லாம் நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன் அப்படின்னு வந்து அவரே தனியாக பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருப்பார். அஞ்சலி எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஒரு மாதிரி ஆயிடுவாங்க. அப்படியே வந்து கிச்சன் கிட்ட போகிறாங்க. என்ன தான் பண்ணுறது, காலும் போகலை அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி அப்செட் ஆகிடுவாங்க. அப்போ கரெக்டாக அங்கே வந்து லேண்ட்லைன் இருக்கும். அதை பார்த்ததுமே வந்துட்டு அஞ்சலிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அப்பாடா இதில் நாம் போட்டு பார்க்கலாம் அப்படின்னு ஓடி போய் வந்து கால் வந்து துளசிக்கு ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. கால் வந்து போகும். உடனே அஞ்சலிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அப்பாடா இதில் வந்து கால் ரீச் ஆகுது அப்படின்னு சந்தோஷமாக துளசி கிட்ட பேசிக்கிட்டு இருப்பாங்க. இதை பார்த்த மகேஷ், முட்டாள் முட்டாள், அந்த லேண்ட்லைனை நீ மறந்துட்டியேடா, மறந்துட்டியே, நீ இப்படி தான் பண்ணுவியா அஞ்சலி? அப்படி என்னதான் நீ உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட பேசுவ, இப்போ எதுக்காக நீ கால் பண்ண அப்படின்ற மாதிரி அவர் ஒரு மாதிரி தனியாக வந்து பேச ஆரம்பிச்சிடுறாரு. இப்படி மிஸ் பண்ணிட்டேனே நான், அதை நான் மறந்துட்டேனே, ஏன் நீ அந்த அதை லேண்ட்லைனை வந்து எடுத்த அப்படின்ற மாதிரி அவர் தனியாக பேசிக்கிட்டு பயங்கர டென்ஷனாக பயங்கர அப்செட்டாக ஆகிடுவார். ஒரு பக்கம் அவரோட மனசாட்சி வந்துட்டு அவங்க எப்பவுமே வந்து உன்னோட ஒய்ஃப்க்கு வந்து அவங்க குடும்பம் தான் ரொம்ப முக்கியம், அவங்க அம்மா அப்பா தான் வந்து அவங்களோட உலகமே, உன் மேலே அவங்களுக்கு எந்த ஒரு அன்பும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல, இதனால இன்னும் வந்து மகேஷ் ரொம்பவே வந்து டென்ஷன் ஆயிடுறாரு. இன்னொரு பக்கம் முருகன் வந்துட்டு ரேவதிக்காக ஒரு கொலுசை வந்து வாங்கி கொடுக்குறாங்க. லக்ஷ்மியை கூட கடைக்கு கூட்டிட்டு போய் அங்கே வந்து முருகன் ரேவதிக்காக வந்து கொலுசை வாங்கி கொடுக்குறாங்க. வெற்றிக்கு வந்து முனுசாமியோட பொண்ணை வந்து எப்படியாவது கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்ற மாதிரி வந்து எல்லாரும் வந்து யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் மீனாட்சி இதில் வந்து பெரிய கேம் வந்து ப்ளே பண்ணுறாங்க. மோனிகா கிட்ட வந்து வெற்றிக்காக பொண்ணு பார்க்க சொல்லி சொல்லுவாங்க. அதுக்காக வெற்றியோட அம்மா வந்துட்டு ஒரு சில இப்படி தான் பொண்ணுலாம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னதை கேட்டதுமே வந்து மோனிகா ரொம்பவே வந்து டென்ஷன் ஆகிடுறாங்க. இதோட இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.